الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب الكف عما يرى من الميت من مكروه. وعن أبي رافع أسلم مولى رسول الله صلى الله عليه وسلم أن رسول الله صلى الله عليه وسلم قال: من غسل ميتا فكتم عليه غفر الله له 40 مرة. رواه الحاكم وقال صحيح على شرط مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்கள், இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு 154ஆம் தலைப்பு, இறந்தவரின் உடலை காணும் குறையை மறைத்தல். இங்கு ஹாக்கிம் மற்றும் சுனன் பைஹக்கி அதே போல தபரானியில் வரக்கூடிய இந்த ஹதீஸு இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹுடைய நிபந்தனைக்கு உட்பட்ட சஹீஹான ஹதீஸில் அபு ராஃபி அஸ்லம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இறந்தவரை குளிப்பாட்டி அவரிடம் இருந்த குறையை மறைத்தால் அல்லாஹ் அவருக்கு 40 தடவை மன்னிப்பான் என்று கூறினார்கள். இங்கு கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்கள், நாம் தொடர்ச்சியாக மரண தருவாயில் இருக்கக்கூடியவர்கள் பிறகு மரணித்தக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும், அவருடைய உறவினர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற விஷயங்களுக்கு இப்பொழுது நாம ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடிய ஒரு தலைப்பில் வந்திருக்கோம். ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடியவர் என்று பார்க்கும் பொழுது முதல் விஷயம், அவர் ரொம்ப அமானிதமானவராக இருக்கணும். கல்வி தெரிந்து வந்த குளிப்பாட்டக்கூடிய விஷயங்கள் தெரிந்து இருந்தது மட்டும் போதாது, அவர் அமானிதக்காரராக இருக்க வேண்டும். அவர் அந்த உடலில், மையத்துடைய உடலில் ஏற்படக்கூடிய இரண்டு விதமான சில குற்ற அல்லது குறைகளை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். ஒன்று, ஷேக் ரஹிமல்லா அவர்கள் சொல்லும் பொழுது அவருடைய நிலையை பற்றி, மரணித்து விட்ட பிறகு அவருடைய முகம் கருமையாகிவிட்டது, இப்படி என்ற ஒரு நிலை ஆகிவிட்டது என்றால் அந்த மாதிரி விஷயத்தையும் என்ன செய்ய வேண்டும், மக்களுக்கு தெரியப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் பொதுவாக இந்த அடையாளம் என்ன, ஒரு கெட்ட ஒரு மௌத்துக்கு அறிகுறியாக சொல்லப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறதுனால இதை வந்து இந்த விஷயத்தையும் தெரியப்படுத்தக்கூடாது. ஒருவர் குளிப்பாட்டி இருக்கின்றார் என்றால், இது மாதிரி ஒரு விஷயத்தை அவர் பார்த்து இருக்கின்றார் என்றால் அதை யாருக்கும் வெளிப்படுத்தக்கூடாது, அவரை அது அந்த விஷயத்தை மறைத்து விட வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது, அந்த மௌத்தானவருடைய அந்த மையத்துடைய இயல்பாக சில குறைகள் உடல் ரீதியாக பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும் பொழுதும் சரி, அதையும் அதை மக்களுக்கு தெரியப்படுத்தக்கூடாது. சில நேரத்தில் அவருடைய வெள்ளத்தழும்பு இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு குறை, உறுப்புகளில் ஏதாவது ஒரு குறை, ஏதாவது ஒரு விஷயம் என்று இருக்கும் பொழுது அதையும் என்ன செய்யக்கூடாது, மக்களுக்கு மத்தியில சொல்லக்கூடாது. சில நேரத்தில் குளிப்பாட்டும் பொழுது சதை, இந்த தோல் மேல் இருக்கக்கூடிய தோல் வந்து என்ன ஆகும், வெளிவர ஆரம்பிக்கும். எப்படி ஒரு ரெக்ஸினுடைய மேலே ஸ்டிக்கர் மாதிரி விழுமோ அது மாதிரி ஒரு நிலை ஏற்படும். இதை வந்து இந்த விஷயங்கள் மற்ற எந்த ஒரு குறையாக இருக்கட்டும் அதை என்ன செய்யக்கூடாது, மக்களுக்கிடம் பகிரணப்படுத்தக்கூடாது. அதனால தான் குளிப்பாட்டக்கூடியவர் அவர் ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் மற்றும் அறிஞர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் குளிப்பாட்டக்கூடியவரும் அவருடன் உதவி செய்யக்கூடியவர் தான் இருக்கணும். சும்மா வேடிக்கை பார்ப்பதற்காக கூட்டமாக சேர்ந்துக்கிட்டு இவர் உறவினர், அவர் உறவினர், இவர் அவர் பையன், அவங்க அண்ணன் என்று எல்லாத்தையும் கூட்டு இங்கு நடத்தக்கூடிய இது ஒரு செயல் கிடையாது. மாறாக இது ஒரு முஃமின், ஒரு மனிதன் இறந்து விட்டார் என்றால் எப்படி அவருடைய ஹயாத்தில் அவருக்கு என்று ஒரு கண்ணியம், மரியாதை, அவருடைய மானம் பாதுகாக்கப்படக்கூடிய நிலை இருந்ததோ அதே போலதான் மௌத்தான பிறகும் அவருக்கு என்ற கண்ணியம் இருக்கு. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தான பிறகு உடலை சீர்படுத்தும் பொழுது பார்த்து செய்யுங்க, எலும்பை உடைத்து விடாதீர்கள். ஏனென்றால் மையத்துடைய இந்த எலும்பை உடைப்பது என்ன, அவன் உயிருடன் இருக்கும் பொழுது உடைக்கின்றோமே அதே போலதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அப்போ கண்ணியம் எப்பொழுதுமே அந்த மனிதனுக்கு இருக்க வேண்டும். அந்த சந்தர்ப்பத்தில் ஒருவர் அங்கு இப்பொழுது நான் இந்த விஷயத்தை என்னுடைய அத்தா அல்லது என்னுடைய சகோதரன் என்ற விஷயத்தினால ஒரு விஷயம் அவருக்கு தெரியாது என்றால் அங்கு என்ன செய்ய, அந்த சந்தர்ப்பத்துல போதுன்னு தவிர்த்து கொள்ள வேண்டும். வெறும் குளிப்பாட்டக்கூடியவரும் அவருக்கு உதவிகரமாக இருக்கக்கூடியவர் யார் இருப்பாங்களோ அவர் 2 பேரோ அல்லது 3 பேர் என்று தேவைப்படும் பொழுது அவர் மட்டும்தான் அங்கு இருக்க வேண்டும், மற்றவர்கள் இருக்கக்கூடாது. ஏன், என்ன காரணம்? குளிப்பாட்டக்கூடியவருக்கு சில சட்டங்கள் இது குறிப்பாக இவருடைய விஷயங்களை முழுமையாக மறைத்த நிலையில்தான், மர்மஸ்தலத்தை மறைத்த நிலையில்தான் குளிப்பாட்ட வேண்டும் என்ற நிலைகள்லாம் தெரியும். ஆனால் வேடிக்கை நின்று பார்க்கக்கூடியவர்களுக்கு பொதுவாக என்ன இருக்காது, அவர்கள் வெறும் கண்காணிப்பார்கள். அந்த நேரத்துல சில குறைகள் பார்ப்பார்கள், சில நிலையை பார்ப்பார்கள். இது என்ன செய்வாங்க, வெளியே போயிட்டு ஒரு மையத்தை இது மாதிரி எனக்கு குளிப்பாட்டும் பொழுது இருந்தேன், அது அவருடைய இதுன்னு சொல்லிட்டு பெயரை குறிப்பிட்டு அந்த விஷயத்தை சொல்வது என்பது இது சிறந்தது கிடையாது. அப்படி ஒரு மனிதன் மறைக்கின்றார் என்றால் அவருக்கு அல்லாஹு தஆலா 40 தடவை அவரை மன்னிக்கின்றான் என்ற ஹதீஸில் வருகின்றது. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் அக்பர், பெரிய ஒரு விஷயம். அப்போ குளிப்பாட்டுவது என்பது மையத்துக்கு குளிப்பாட்டுவது ஒரு சிறந்த ஒரு அமலாக இருக்கின்றது. இரண்டாவது, அவர் குளிப்பாட்டக்கூடிய வெறும் எனக்கு சிறப்பு கிடைக்க வேண்டும் என்று இருந்தால் எண்ணம் கொண்டால் மட்டும் போதாது, மாறாக அந்த சில அமல்கள், அடிப்படையான விஷயங்கள் அவர்கள் அறிந்திருக்க வேண்டும். எப்படி குளிப்பாட்ட வேண்டும், எப்படி சுத்தப்படுத்த வேண்டும், அதே போல எப்படி அவருடைய மர்மஸ்தலத்தை மறைத்த நிலையிலே குளிப்பாட்டுவது என்ற அனைத்து விஷயங்கள் அறிந்திருக்க வேண்டும். மிக முக்கியமாக அவர் பார்த்த சில விஷயங்களை மக்களுக்கு மத்தியிலே சொல்லவே கூடாது. விகூரமான விஷயம் அல்லது ஏதாவது ஒரு தோற்றம், அவருடைய முகத்தில் ஒரு விதமான ஒரு தோற்றம் மக்கள் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று இருக்கும் பொழுது அதை அல்லாஹுக்காக அந்த விஷயத்தை தெரியப்படுத்தக்கூடாது. அப்படி அவர் மறைத்தார் என்றால் அல்லாஹு தஆலா அவருக்கு 40 தடவை மன்னிக்கின்றான். அது மட்டுமல்ல, ஒரு மனிதன் எப்படி இருந்தாலும் அவன் மரணிக்கக்கூடியவன் தான். இன்று ஒரு முஃமினுடைய குறையை அவன் மறைத்தான் என்றால் நாளைக்கு அவனும் ஒரு ஜனாசாவுடைய நிலையில்தான் வரணும். அவனுடைய உடலில் என்ன எப்படிப்பட்ட குறைகள் இருக்கின்றதோ அல்லாஹ் தான் அறியக்கூடியவன். அந்த சந்தர்ப்பத்தில் அவனுடைய மையத்துடன் அவனுடைய சடலத்துடன் இப்படி நடத்தப்படும் பொழுது அவனுடைய குறைகள் எல்லாம் மக்களுக்கு மத்தியில பிரகடனப்படுத்தக்கூடிய நிலையை அவன் விரும்புவானா? விரும்ப மாட்டான். இப்போ அந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். இப்போ இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சொல்லி, ஆம், அதுவே அந்த உடல் அந்த மையத்திற்கு குளிப்பாட்டும் பொழுது அவருடைய முகம் பிரகாசமாக இருந்தது, மிகவும் சிரித்த வண்ணமாக இருந்தது என்ற ஒரு நல்ல ஒரு செய்தியை நாம் தெரியப்படுத்துகின்றோம் என்றால் இது அனுமதிக்கப்பட்டது, இது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. அல்லாஹ்விடம் நம்ம ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை நாம் வைப்போம். அல்லாஹு தஆலா அவர்களை மன்னித்து சிறந்த ஒரு இடத்தில் ஏற்படுத்துவான். அவருடைய முகமே மிகவும் பிரகாசமாக இருந்ததுங்க, அவருடைய என்ன தோற்றம் மிகவும் ஒரு பார்ப்பதற்கு அவ்வளவு இதா இருந்தது என்ற விஷயம் சொல்வது என்பது சிறந்த விஷயத்திற்கு இது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. இல்லை என்றால் குறைவான விஷயம் அல்லது மனிதர்கள் மக்கள் அதை வெறுக்கின்ற அளவுக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை இது எப்பொழுதும் அதை பிரகடனப்படுத்தக்கூடாது. அப்படி அந்த விஷயங்களை சொல்லக்கூடிய அந்த அமானிதம் இல்லை என்றால் அப்படிப்பட்டவர் குளிப்பாட்டக்கூடாது, அல்லது அவருடைய அந்த அவையில் அவர் இருக்கக்கூடாது. சிலருடைய நிலை இருக்கும், எதை பார்த்தாலும் மக்களுக்கு மத்தியில எடுத்து பரப்பக்கூடிய நிலை இருந்தா அவர் தன்னுடைய ஈமானை பாதுகாத்து கொண்டு அவர் அந்த மாதிரி அவையில் அவர் செல்லக்கூடாது. ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். இன்னும் நிறைய விஷயங்கள் நாம வரக்கூடிய அமர்வில் அவர்களுடைய ஜனாசாவுடைய குளிப்பாட்டுவதும் அதே போல அவர் கஃனிடுவதும் பிறகு அவருடைய தொழுகையுடைய விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா நமக்கு ஆஃபியத்தான ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்தருள்வானாக. ஹயாத் இருக்கும் வரை அவனுடைய மார்க்கத்தில் நிலையாக இருந்து மௌத்தாகும் பொழுதும் நமக்கு என்று ஒரு நேரம் நிர்ணயிக்கப்பட்ட அந்த நாளில் அல்லாஹு தஆலா உடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய நிலை அல்லாஹு தஆலா ஏற்படுத்துவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.